ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேகர். போன எபிசோடில் நான் வந்து திராங்லேருந்து தவாங் போகிறதா உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பட் அதுக்கு முன்னாடி உங்களுக்காக இந்த மானஸ்ட்ரியை, திராங் மானஸ்ட்ரியை காமிக்கணும்னு ரொம்ப விருப்பமாக இருந்தது. அதை காமிச்சிட்டே மறுநாள் போயிடலான்னு சொல்லிட்டு அதுதான் வந்திருக்கோம். இது திராங் வந்து ஒரு 500 வருஷம் பழமையான ஒரு மானஸ்ட்ரிங்க. அது இது பேர் வந்து ThupsungDhargyeLingனு சொல்கிறாங்க. திராங் மானஸ்ட்ரி இல்லாட்டி அந்த பேர் சொல்கிறாங்க. இதனுடைய அமைப்பு இருக்குங்களா, அது பிரமாதமாக பாருங்கள். போகிற வழி கொஞ்சம் குறுக்கலாக இருக்குது. பட் ஒரு வண்டி போனால் இன்னொரு வண்டி வர முடியாது போல இருக்குது. இது அவ்வளோ இதுவாக இருக்குது. இது வந்து ரொம்ப பழமையானது, ரொம்ப அமைதியின் ஒரு சின்னமாக விளங்குதுன்னு சொல்கிறாங்க. புத்தர் உடைய இதுன்னா எப்பயுமே அமைதியாக தான் இருக்குன்றது அது எல்லாருக்கும் தெரியும் சமாச்சாரம் தான். பட் இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஆனால் வழி தான் கொஞ்சம் குறுக்கலாக இருக்குது. பட் இப்போ நம்ம நினைக்கிறோம், இப்போ நம்ம காரில் போகிறோம், ஜாலியாக போயிடுறோம். பட் அந்த காலத்தில் வந்து சங்கராச்சாரியார் ஆகட்டும், இந்த பௌத்தர் பிட்சுகள் ஆகட்டும், இதில் எப்படி நடந்து போய் இதெல்லாம் பண்ணாங்கன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குங்க. அதாவது இந்த மலை மேலே போய் ஒரு சின்ன குன்று மேலே போயிட்டு திராங் வேலியிலேருந்து நேரம் மேலே போகிறது. அதான் அதுக்கு வந்து பஜார் வழியாக தான் நம்ம போகணும். நம்ம இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் அநேகமாக நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து அந்த பஜார் வழியாக தான் அதுக்கு இந்த இது இடத்துக்கு வரணும். போயிட்டுருக்கோம். இது சின்ன சின்ன குறுக்கலான சந்தை தான் அது. மேலே போகணும்னு பார்த்து சொல்கிற பாருங்களா. இது வந்து ஆக்சுவலாக வந்து 2017 தான் நம்ம அப்போ வந்து தலாய் லாமா திறந்திருக்காரு. அவர் தான் திறந்து தான். பட் இதோடைய இது வந்து பூர்வீகம் வந்து 500 வருஷம் பழசு தான், அது மட்டும் தெரியும். பட் திறந்தது 2017 தான். இது வந்து இந்த சுற்றுப்புற சூழ்நிலைகள அதை சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தாக்கா. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா அது இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்து இந்த கேமராவில் எடுத்த விட நேரில் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோ சுற்று சூழ்நிலை ரொம்ப இயற்கையாக நல்லா லேண்ட்ஸ்கேப்லாம் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஒரு சுற்றி இருக்க வேலி நடுவில் வந்து இந்த மானஸ்ட்ரி அமைஞ்சிருக்கு வச்சுங்களேன். இது இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க அந்த முகப்பு துவாரத்தை. பட் என்ன அது முடியாது. பாருங்கள், பள்ளம் பாருங்களேன், அங்கங்கே ஒரு பள்ளம் ஆயிடுது. மலை பிரதேசம்னா இது ஒரு பெரிய ஒரு டேஞ்சர் தான். ஸோ நம்ம கிட்ட கிட்ட வந்துட்டோங்க. இது மானஸ்ட்ரி. இங்கே நல்லா பெயிண்டிங்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக கொண்டு போயிடுவாங்க. அப்பா வந்து அதை பாருங்கள் எப்படி பாருங்களேன். இது வந்து திபெத்திய, அதாவது மீன் பூட்டான், அந்த தாய்லாந்து, இந்த மாதிரி திபெத்திய ஒரு கல்ச்சரில் தான் அந்த பில்டிங் அமைப்பு இருக்குது. நம்ம திராவிடியனில் வந்து நம்ம நேராக கோபுரம் கட்டுவோம். இங்கே அப்படி கிடையாது. திபெத்தியன் வந்து அவங்க எப்பவுமே அந்த மாதிரி கும்பாரு தான் இருக்கும். நம்ம அடிக்கடி இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம பேங்காக்கில், தாய்லாந்தில், பூட்டான்லாம் பார்க்கலாம். தான் அந்த மாதிரி டைப் தான் இருக்குது. பட்டு சூப்பராக அந்த பாருங்கள், கலைவண்ணம் பாருங்கள், அவ்வளோ நுணுக்கி நுணுக்கி பண்ணியிருக்காங்க அவங்களாம். இங்கே வந்து பௌத்த தத்துவம், தியானம், திபெத்திய மொழியில் வந்து இது பண்ணுறது எல்லாமே நடக்குது. இந்த கல்வியெல்லாம் இங்கே போதிக்கிறாங்க. அதாவது திபெத்திய, அதாவது பௌத்த கல்வியெல்லாம் இங்கே போதிக்கிறாங்க இந்த யங் பிச்சுக்கள் எல்லாம். இதில் என்ன மெயின்னாக்கா, இமாலய மலை சூழப்பட்ட இடம் தான் அந்த அதை பார்க்குறதுக்கு பாருங்கள், பாருங்களேன், இந்த இது மேலே பாருங்கள், மேகம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இதுதான் போகிற வழி. அந்த பக்கம் ஃப்ரண்ட் சைடு, நம்ம வந்து நடுவில் மிடில் சைடில் போகலாம். நம்ம இங்கே வந்து அந்தி சீக்கிரமாக சாஞ்சது. இப்போ மணி என்ன தெரியுங்களா உங்களுக்கு? 4 மணிங்க. இப்போ எவ்வளோ சீக்கிரமாக வந்து பொழுது போயிடுது டக்குன்னு. ஆனால் சீக்கிரமாக காலையில் விடிஞ்சிடுது. எடுத்தோன்னே பாருங்கள், அந்த இது தியான சக்கரம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அதை வந்து அந்த சுற்றி விட்டால் அந்த பிரார்த்தனை பலிக்குன்னு சொல்கிறாங்க. நான் இந்த பிரார்த்தனையை கண்டிப்பாக வந்து உங்களுக்காக பண்ணுறேன். டெஃபினட்டாக எல்லாருக்கும் நாடு நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணுக்காக இது பண்ணுறேன். நான் பண்ணுற போது காமிக்கிறேன். இதுதாங்க அந்த மானஸ்ட்ரி பில்டிங்கு. நல்லா அழகாக ஒரு அமைப்பு, சுத்தமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப பாராட்ட வேண்டியது. ரோடு கூட அந்த மலையில் இருக்கிற ரோடு கூட அவங்க சுத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க இவங்க பிஆர்ஓ ப்ரோன்ற பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன், நம்ம மிலிட்ரி. இது பாருங்க, இதுதாங்க தியான சக்கரம். உங்களுக்காக சுற்றி விடுறேன், எல்லாருடைய நலனுக்காக. எல்லாரும் நல்லா எல்லாத்தையும் வளம்பெற வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது இங்கே வந்து பிஆர்ஓன்ற அமைப்பு வந்து ரோடெல்லாம் அப்பப்போ அப்பப்போ பெருக்கிட்டே இருக்காங்க. நம்ம மிலிட்ரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கடமைப்பட்டிருக்குங்க. அவங்க சும்மா இருக்கிறதே இல்லை, எல்லாத்தையும் சீர் பண்ணிட்டு ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா இருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களே ஒரு ஆளுங்களை அரேஞ்ச் பண்ணி அவங்களே கிட்ட இருந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுறாங்க. இது கண் கூட பார்க்க வேண்டியதாக இருக்குங்களா. எங்கேயும் குப்பை பார்க்க முடியல, எங்கேயும் வந்து அசுத்தமான இடமே கிடையாது. ரொம்ப ஏதோ சில இடத்துல இருக்கலாம், இல்லை இல்லை, பட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளோ பெரிய மலையில் வந்து பண்ணுறது பெரிய சமாதானம் இல்லையா. இங்கே பௌத்த மத கலாச்சாரங்க அடிப்படையாக எல்லாத்தையும் பின்பற்றுறாங்க, அதெல்லாம் இருக்குது. அதில் வந்து விஷயம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து திராங் பள்ளத்தாக்கில் மேலே இருக்குது. அங்கே மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்கு பாருங்களேன், எப்படி பாருங்க, அது பாருங்க. நம்ம அப்படியே என்ன பண்ணலாம், உள்ளே போடலாம் வாங்க. ஸோ ஒவ்வொரு அந்த சக்கரத்துக்கு மேலேயும் ஒரு ஒரு புத்த சிலை வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இதை பார்த்துட்டே இல்லை, இங்கே வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. அது டெஃபினட்டாக 100% ஷூர். இங்கே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்தா கூட நம்ம மனசில் அமைதி கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா அவ்வளோ அமைதி, ரொம்ப சைலண்டாக இருக்குது. இங்கே ஜாஸ்தி பேசக்கூடாது. பாருங்க, உள்ளே வந்துட்டோம்.
பாருங்கள், ஒவ்வொரு சிற்பத்தையும் பாருங்களேன், எல்லாம் அழகாக வந்து அதை செலக்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அந்த தலாய்லாமா, குரு தலாய்லாமா ஃபோட்டோ. எனக்கு இன்னமும் அந்த நம்ம ஆயுஸ் முடிக்கிறதுல தலாய்லாமா ஒரு வாட்டி மீட் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கேன். அது எப்போ நடக்குன்னு தெரியல. நடக்கும்போது நடக்கட்டும், பட் டெஃபினட்டாக நடக்கும். நான் எப்பயும் அவரை மீட் பண்ணணுன்ற ஆசைப்பட்றேன் நான். ஏன்னா அவர் ஒரு நல்ல ஒரு செயின்ட், அவர் நல்ல குரு. பாருங்கள், பெயிண்டிங் பாருங்கள். இதெல்லாம் லைனாக வந்து அவங்க பௌத்த பிட்சுகளாக உட்காந்து பிரார்த்தனை பண்ண இடம். அதெல்லாம் சொற்பொழிவு நிகழ்த்துறது, அதை அந்த பாடத்தெல்லாம் கல்வி இதெல்லாம் சொற்பொழிவு நிகழ்த்துறதெல்லாம் இருக்குது. இது மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து சொற்பொழிவு நடக்கும் போல இருக்கு. நம்ம வந்து போன டைமில் இல்லை, வேணா இன்னும் லேட்டாக கூட நடக்கலாம். எல்லாம் அமைதியாக உட்காந்து அதெல்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி பாடத்தையும் படிச்சுப்பாங்க. பாருங்கள், கதவெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக சித்தரித்து, அதாவது ஒவ்வொன்றும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஜம்முன்னு இருக்குது. அதான் ஒன்று. ரொம்ப கிட்டத்தில் புத்தருடைய சிலை, கோல்டன் புத்தர், தலாய் லாமா. ஓகே, இப்படியே வெளியே வரலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு போன வாட்டி சொன்ன மாதிரி தான், தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மறந்துடாதீங்க, அப்போ தான் எல்லாருக்கும் அந்த வீடியோ காட்டும். அதே மாதிரி உங்களுக்கு 2-3 வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா எனக்கு அதெல்லாம் எந்த யூஸ் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நான் எனக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் வீடியோ பார்த்து வசதியாக இருக்கும். இந்த அருணாச்சல் பிரதேஷ் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. லேண்ட்ஸ்கேப்லாம் இன்னும் போக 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 இன்னும் த்ரில்லிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான இடம்லாம் எடுத்திருக்கேன்.
மணி 4 மணிங்க.
அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தயவுசெய்து போக போக பார்த்துட்டு வாங்க.
4
ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு விதமாக உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் முக்கியம் பார்க்க வேண்டியது லேண்ட்ஸ்கேப் தாங்க. பாருங்கள், மணி இப்போ 4ங்க. எப்படி பார்த்தீங்கன்னா இருட்டி இருக்கு கொஞ்சம். அப்படியே 4 o'clock அப்படியே சூரியன் அஸ்தமனம் ஆகிடுது சீக்கிரமாக. அதாங்க நான் அடுத்த வீடியோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து திராங்லேருந்து தவாங் போகிறோம். அந்த ரோடு சொல்லி மாலாது, அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக அதை மறக்காமல் பாருங்கள். பார்க்குறது எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் அதான் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு மலையிலையும் வந்து அந்த இது எழுதி வச்சுருக்காங்க, அந்த பேர் எழுதி வச்சுருக்காங்க. அதாவது திராங்கு தவாங்குன்னு சொல்லிட்டு. அதனால நமக்கு ஈஸியாக தெரிஞ்சு ஐடென்டிஃபை பண்ணலாம் எந்தெந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறது. இது அது நேபாளில் எப்படி தான் இருக்குது, இங்கேயும் அப்படி தான் இருக்குது. ஓகேங்க, பாருங்கள், பாருங்கள் பள்ளத்தாக்கு பார்த்தீங்களா எப்படி பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா நல்லா அழகாக இருக்குது. இந்த கேமராவில் பார்க்குறது நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். ஓகேங்க, அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து டெஃபினட்டாக அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.